வணக்கம் மக்களே, நீங்கள் வந்து jallikattu மாடு வளர்க்குறீங்களா? அப்போ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் jallikattu மாடு வளர்க்குறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா கயிறு பின்னுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5000 6000 இது மாதிரி வந்து பணம் கொடுத்து பின்னிக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் சிம்பிளாக ஈஸியாக ஒரு 2000 ரூபாக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வீட்டில் இருந்து பின்னிக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பின்ன இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து இது மாதிரி கயிறு போடுறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. அவங்க கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து நார்மலாக இந்த மாதிரியான கவுரு மாதிரி வந்து ஒரு மண்டகவுரோட பீஸ் மட்டும் இப்போ நம்ம போட்டிருக்க மாதிரியே வந்து இருக்க மாதிரி இந்த இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாலேருந்து 350 ரூபா சொல்கிறாங்க. அதுவே நீங்களாக போட்டீங்க அப்படின்னா வந்து இந்த ஒரு மண்டகவுரு அப்புறம் வந்து இது மாதிரியான ரெண்டு புடி கவுரோட சேர்த்தே மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா தான் வருது. நீங்கள் கவுருக்கு போடுற செலவு வந்து கம்மி தான். இந்த கயிறு வந்து மண்டை கவுருக்கும் இந்த புடி கவுருக்கும் சேர்த்து அளவு எடுத்து நீங்கள் வாங்கினீங்கன்னா வெறும் 350 ரூபாலேருந்து 400 ரூபாக்குள்ளே முடிஞ்சிடும். ஆனால் இதுக்கு அதிகமாக செலவாகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளையம். இந்த வளையம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்கிறதுலே பெரிய வளையமாக போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபா ரேட்டு வருது ஒன்று. இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா புடிகயிருக்கு 2, மண்டை கவுருக்கு 2, மொத்தம் 4 வளையம் வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேஸு வந்து பந்து போடுறதுக்காக லேஸ் கண்டு தேவைப்படும். அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா வருது. இது வந்து என்னென்ன கலர் வேணுமோ எந்தெந்த கலர் வேணுமோ அது வந்து ஒன்று ஒன்றா வந்து வாங்கிக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி உள்ளன் த்ரெட் இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒன்று 60 ரூபா. உங்களுக்கு வந்து இதில் வந்து வளையம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட சின்ன சைஸும் இருக்குது, ஹைட்டும் கம்மியாக இருக்கும், மொத்தமும் திக்னஸும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கம்மியாக இருக்கும். அது வந்து 60 ரூபாலேருந்து கூட இருக்குது. நீங்கள் அதெல்லாம் வந்து போடுறதோட இது மாதிரி வந்து காசு கூட போட்டாலும் நம்ம மாட்டுக்குங்கிறப்ப வந்து இது மாதிரி வந்து வெயிட்டான பொருளாக போட்டோம் அப்படின்னா வந்து லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உள்ள நூல் வாங்கிட்டு அதை எப்படி ப்ரோ இது மாதிரி கொஞ்சம் வைக்கிறது, அதாவது பார்த்திங்கன்னா இது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இது மாதிரி பால்ஸ் எல்லாம் வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னா நிறையா பேர் வந்து இது மாதிரி வந்து கட் பண்ணதை ஒண்டி தான் காமிக்கிறாங்க. இது மாதிரி வந்து கட் பண்ணி செட் பண்ணிக்கிறாங்க. இது வந்து எப்படி செட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மொதல் வந்து உங்களுக்கு என்னென்ன மாதிரியான டிசைன் வேணுமோ அந்தந்த கலரை வந்து ஒரு கலரை நடுப்புற வச்சுட்டு மிச்ச கலரை இப்படி வச்சு லப்பர் பேண்டு போட்டுக்கோங்க. லப்பர் பேண்டு பாக்கெட்டு ஒன்று வாங்கிக்கோங்க, அது வந்து நிறையவே தேவைப்படும். இந்த மாதிரி வந்து வச்சுட்டு அதுக்கு இது வந்து நம்ம எப்படி வைக்கிறது எல்லாம் இது வந்து இதை தூக்கி வந்து அதில் வைக்கணும் அப்படின்னு தான் காமிக்கிறாங்களே தவிர இதை வந்து எப்படி வந்து கட் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து யாருமே காமிக்க மாட்டாங்க. இப்போ வந்து கட் பண்ணுறது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இது மாதிரி வந்து ஒரு பலகை ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த ஓரத்தில் ஒரு ஆணி, இந்த ஓரத்தில் ஒரு ஆணி, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நார்மலாக ஒரு ரெண்டு ஜானு இல்லைன்னா அதுக்கு கம்மியாகவே வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இது மாதிரி நூலை வந்து நல்லா சுற்றிட்டு நடுப்புற ஒரு முடிச்ச போட்டு இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்றுன்னு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணதுக்கப்புறம் பொறுமையாக உட்காந்து கயிறில் வைக்கிறது, அதாவது அடுத்தடுத்த வீடியோவில் வரும். அதாவது அதுக்கு அப்புறம் என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஊசி வேணும், தீப்பெட்டி ஆர் லைட்ரு கண்டிப்பாக தேவை, கத்திரிக்கோல், நல்ல கத்திரிக்கோல் குவாலிட்டியானதாக வேணும். அப்புறம் கத்தி இல்லை இது மாதிரி குட்டி அருவா இதை எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரியான கயிறு வந்து நம்ம மூக்கணாங்கயிறு 30 ரூபா வரும். அது வந்து 2 வாங்கிக்கணும். அதெல்லாம் வந்து பொறுமையாக வந்து இது மேலே வந்து எப்படி எப்படியெல்லாம் வைக்கிறோம், இதுவரையிலும் இதெல்லாம் எப்படி எப்படிலாம் வச்சோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மேலே வைக்கிற வீடியோஸ்லாம் வந்து உடனே வருமானு கேட்டால் உடனே வராது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எப்போ 1000 வியூஸை ரீச் பண்ணுதோ அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வரும். இப்போ நாளைக்கே ரீச் பண்ணாலும் நாளைக்கே அடுத்த வீடியோ வந்துடும். அதனால் வந்து முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ் ஆகாட்டியும் உங்களுக்கு வந்து jallikattu ஃபீல்டில் இருக்கவங்க யாருக்காவது வந்து இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். jallikattu rope making playlist வந்து கொடுத்துருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து எந்தெந்த கயிறு எப்படி போடணும், இந்த மாதிரியான குஞ்சம் எப்படி வைக்கணும் எல்லாமே வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அது நல்ல வியூஸ் போயிருக்கு. இருந்தாலும் அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்னென்னலாம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாங்கிறத வந்து இப்போ வந்து 2025 என்னென்னதெல்லாம் வந்து புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம், என்னெல்லாம் போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீடியோ ரெடியாக இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், சீக்கிரமாக போயிட்டு நம்ம சேனலை 2-3 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து jallikattu குரூப்பில் இருப்போம். அவங்களுக்கெல்லாம் வந்து முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாகவே 1000 வியூஸ் ரீச் பண்ணிடலாம். ஓகே, இப்போ இது மாதிரிலாம் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போதைக்கு வந்து இந்த பால்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து வெட்டி கொஞ்சம் போல்ட்னஸ், அதாவது ரொம்ப குண்டாக இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் இன்னமும் சாஃப்டாகவே இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேஸில் வந்து பால் போடையிலையும் எல்லாத்துக்கும் வந்து கண்டிப்பாக வந்து மெழுகுபர்த்தி ஒன்று முக்கியமாக தேவை. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா மெழுகுபர்த்தியை வச்சு தான் நம்ம வந்து சின்ன சின்ன இதெல்லாம் வந்து உருக்கி அதில் நூல்லே கோக்க முடியாது, அதுக்கும் உருக்கி தான் கோக்கணும். நிறைய இடத்துல வந்து மெழுகுபர்த்தி தேவைப்படும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் ரோப்பில் போடணுன்னாலும் மெழுகுபர்த்தி இல்லைன்னா லைட்ரு முக்கியமாக தேவைப்படும். இது மாதிரியான ரோப்பில் கூட வந்து நிறையா பேர் போடுறாங்க. இதில் வந்து எப்படி வந்து கொதை வச்சு வீட்டுக்கு வந்து மாடு வளர்க்குறதுக்கு இது மாதிரி வச்சு திருவாகாளி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், உள்ளே போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போதைக்கு வந்து ஓரளவு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ மொத்த செலவு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கயிறு மட்டும் பார்த்துக்கோங்க, மொத்தமாக சேர்த்து 1300 ரூபா. இங்கே தான் எங்கேயோ பில்லு இருந்துச்சு, கிடச்சிச்சின்னா வந்து அடுத்த வீடியோவில் வந்து அது ஃபோட்டோ போடுறேன். இதே கவுர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெளியிலலாம் கேட்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் இந்த மாதிரி பால் வச்சு இது மாதிரி வந்து சிம்பிளாக வந்து பின்னிருந்தாவே எவ்வளோ சொல்கிறாங்கன்னா குறைஞ்சது 1500 ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. அதாவது கயிறு ஒரு ரேட்டு, கயிறு வந்து ஒரு 1300 ரூபா ஆகுது. அது இல்லாமல் பின்னுறதுக்கு தனியாக ஒரு 1000 சில்லற ஆகுது. அப்படிங்கிறப்ப வந்து நம்ம அழகாக வந்து ஒரு 1500 ரூபாவில் வந்து ஈஸியாக வந்து நம்மளே வந்து வாங்கி நம்ம வீடியோஸ் மூலியமாக பார்த்து நீங்களே போட்டிங்க அப்படின்னா வந்து ஒரு 1500 ரூபா மிச்சப்படுத்தலாம். இப்போ வெளிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி மண்டக ஒரு ஃபுல்லாக பால் வச்சு ஃபுல்லாக புடனி கயிறு ஃபுல்லாக பின்னி இது மாதிரியான ஒரே ஒரு புடனி கயிறு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 3000லேருந்து 4000 ரூபா வரையிலும் சொல்லுவாங்க. அது இல்லாமல் மண்டகவுருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தனி ரேட்டு சொல்கிறாங்க. மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 5லேருந்து 6 ரூபா வரையிலும் வந்துடும். அதுக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வந்து மொத்த செலவே உங்களுக்கு வந்து 2500 ரூபா தான் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அவங்க எதனால் அவ்வளோ விலை கேட்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒவ்வொன்றும் வந்து பின்னுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 3 செட்டுக்கு ஒரு போட்டிருக்கோம். இன்னும் வந்து நிறையா வேலைகள்லாம் இருக்குது. இதுக்கு வந்து இன்ன வரையிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளாக வந்து உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 4 நாளாக வந்து பார்த்திங்கன்னா காலிலேருந்து சாயந்தரம் அல்லது நைட்டு வரையிலுமே கூட போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு 2-3 பேராக போட்டுக்கிட்டு இருக்கனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் வந்து கஷ்டப்பட்டு தான் போடுறாங்க. அதனால தான் வந்து அதுக்கான விலை வந்து அதிகமாக இருக்குது. இதுவே நீங்களாக போட்டிங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு வாரங்கிறத வந்து 2-3 வாரமாக வந்து உட்காந்து பொறுமையாக உங்கள் மாட்டுக்கு நீங்களாவே போட்டீங்க அப்படின்னா வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இதோட வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பால் போட்டோம்னாவே குறைஞ்சது 1 மணி நேரம் ஆயிடுது. அது இல்லாமல் இதில் லேசெல்லாம் ஏற்றணும்னா அதுக்கு வந்து ஒரு 4 நாள் ஆகுது. மற்றபடி இந்த குஞ்சம் வைக்க உட்காந்து இந்த மாதிரியான இந்த உள்ளன் நூல்லாம் உட்காந்து நம்ம வந்து பொறுமையாக சுற்றி அதை கட் பண்ணி அதை அப்புறம் இது மாதிரி குஞ்சம் மாதிரி வந்து ஃபிட் பண்ணுறோம். இது மாதிரி செட் பண்ணி இன்னும் நிறைய வேலைகள்லாம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் நம்ம வந்து ஒரு வாரத்தில் போடுறதோட பொறுமையாக உட்காந்து போட்டோம் அப்படின்னா வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நாங்கள் எதனால் ஒரு வாரத்திலே போடுறோம் அப்படின்னா வந்து நான் வந்து எல்லாத்துக்கும் கொதை வச்சு கொடுத்தேன்னா இன்னொரு ஆள் வந்து பால் போட்டுருவாங்க. அப்படியே நானும் இடையில 2 பால் போடுவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பின்னுறதுலேருந்து எல்லாமே வந்து மாற்றி மாற்றி ஷேர் பண்ணி பண்ணிக்கிறோம். அப்புறம் ஒரு ஆள் வந்து பால் வச்சு அதுக்கு வந்து வெட்டுற வேலைகள் இது மாதிரிலாம் பார்க்குறதுனால நாங்கள் ஒரே வாரத்தில் 3 கயிறு போட்டோம். இப்போ இந்த மாதிரியான கவுரு வந்து நீங்கள் எதுவும் உங்களுக்கு போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனே வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கவுரோட ரேட்டு வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். அதே மாதிரி திருச்சி காந்தி மார்க்கெட்டில் தான் வந்து நம்ம எப்போயுமே கவுரு வாங்குறது. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 1500 ரூபாக்குள்ளே ஆகுது, அதையும் நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு இதுலேயும் வந்து பாலும் நீங்கள் குஞ்சம் வைக்கணும், பால் வைக்கணும், இல்லை லேஸை வந்து மண்டக்கவுறு ஃபுல்லாக ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா வந்து அதுக்கு தகுந்தாப்புல வெளியே சொல்கிற ரேட்டோட ஒரு 1000மோ 1500 கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவு கம்மியான விலையில் வந்து நாங்கள் பண்ணி தரோம். உங்களுக்கு வேணும்னா வண்டியும் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து கீழே இருக்கும், அதில் வந்து டேரெக்டாக பேசுங்க, நான் நம்பர் தரேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை ஒண்டி கொடுத்தா போதும். அதாவது நீங்கள் அமௌண்ட்டை ஒண்டி போட்டு விட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு 2 வாரத்துக்குள்ளே நீங்கள் கேட்குற மாதிரியான கயிறை வந்து நாங்கள் கொரியர் மூலமாக அனுப்பிடுறோம். ஓகே, அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கயிறு பின்ன ஆரம்பிச்சிருந்தாலோ, இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்து ஏதாவது கயிறுகள் போட்டிருந்தாலோ, அது ஃபோட்டோஸ் இல்லை ஏதாவது வீடியோஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம இன்ஸ்டாகிராமுக்கு அனுப்புங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிய எல்லாத்துக்கும் வந்து எத்தனை பேர் நம்மளால் வந்து கவுரு போட கற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அதையும் வந்து லிங்க் பண்ணி போட்டு விடலாம். ஓகே, அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஒரு 2-3 குரூப்பில் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோ எப்போ வரும்னா, இந்த வீடியோ எப்போ 1000 வியூஸ் போகுதோ அப்போ அடுத்த வீடியோ வரும். அடுத்த வீடியோலேருந்து எப்படிலாம் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வைக்கலாம், குஞ்சம் பால் எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து வரப்போகுது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை சீக்கிரமாக ஷேர் பண்ணி ரீச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து டெய்லியும் ஒரு வீடியோ ஈஸியாக கிடைக்கும். Okay, bye, see you back.